கிழக்கு வாசல் பார்த்தது போல் ஒரு அருமையான 3 bedroom duplex type villa இது. ஸோ எங்கன்னா நம்ம கோவூரில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் ரோ ஹவுஸ் போல். ஸோ ரெண்டு சைடுமே ஃபுல்லாக வீடுங்க தான். நடுவில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான location. ஒரு கார் பார்க்கிங்கோடு இருக்கிற ஒரு 3 bedroom duplex type villa. Car பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இனோவாலாம் பார்க் பண்ண முடியாது. ஸோ நார்மல் டைப் கார்லாம் பார்க் பண்ணிக்கலாம். இது living area. So fall ceiling, டிவிக்கான TV unit, பூஜை யூனிட்டு, ஸோ எல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. 830 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட 1800 ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதால உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டில் கிச்சனும் குபேரமுள்ள ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். ஸோ ரொம்ப அழகான இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே ப்ளைவுட்டில் பெட்ரூம்க்குலாம் வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. ஸோ 830 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இருக்கிற ஒரு 3 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் டைப் வில்லா கோவூரில் மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இருக்குது. ஸோ நிறைய பேர் வீடு தேடுறோம். ஸோ ஒரு நல்ல நம்மளுக்கு எல்லா விதத்திலும் செட் ஆகிற ஒரு வீடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா location வைஸும் நல்லாயிருக்கும். ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ 100% வாஸ்து பிரகாரம் இருக்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் கபோர்டு இருக்குது, ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ பெட்ரூம் மேலே இருக்கிற 2 பெட்ரூம் நல்லா பெரிய சைஸு, கீழே ஓரளவுக்கு மீடியமான பெரிய சைஸில் தான் இருக்குது. ஸோ எல்லா வசதியோடு இருக்கிற ஒரு 2 பெட்ரூம் தனி வீடு, 3 பெட்ரூம் தனி வீடு இது. ஸோ டியூப்ளெக்ஸ் டைப் வில்லா. இந்த வீட்டை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,05,00,000, ப்ரைஸ் நெகோஷியபிள். வேணும்னா ஸ்க்ரீனில் திரும்ப கால் பண்ணுங்கள். Thank you.